இப்போ S twenty five series phones launch ஆக போகுது. ஸோ இப்போ கண்டிப்பாக எஸ் டுவெண்ட்டி ஃபோர் சீரீஸோட ப்ரைஸ் ட்ராப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வருஷம் வருஷம் ஃபோன் அப்கிரேட் பண்ண போகிறேன்னு சொல்லி அவங்க எஸ் டுவெண்ட்டி ஃபோர் சீரீஸ் ஃபோன்ஸை வித்துட்ருப்பாங்க. ஸோ இந்த பாயிண்ட்டில் கடைசி ஒரு வருஷமாக என்னோட செகண்டரி ஃபோனாக யூஸ் பண்ணிட்டு இருக்க Galaxy S twenty four Ultra பற்றி ஒரு வீடியோ பண்ணலாம்னு நினச்சேன். இப்போது செகண்டரியாக மட்டும் யூஸ் பண்ணல, கடைசி ஒரு வருஷத்தில் நடுவில் நடுவில் கிட்டத்தட்ட டோட்டலாக ஒரு மூணு மாதத்துக்கு என்னோட ப்ரைமரியாகவும் இந்த ஃபோனை யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போவும் கரண்ட்டாக என் ப்ரைமரியாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் S twenty four ultra வாங்குறதுல என்ன பாசிட்டிவ்ஸ் என்ன நெகட்டிவ்ஸ் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C four tech Tamil. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா தம்ஸ் அப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். இந்த ஃபோன் லான்ச் ஆகையில் நிறைய பேர் இந்த ஃபோனோட ஆன்டி ரிஃப்ளெக்டிவ் Display ஒரு சூப்பர் ஹைலைட் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரில, நான் வாங்கி ஒரு வாரத்துக்குள்ளே என் ஃபோனில் டெம்பர் கிளாஸ் போட்டேன். ஸோ எஸ், டெக்னிக்கலாக டெம்பர் கிளாஸ் போட்டோன்னா எப்படியோ ரிஃப்ளெக்ஷன் இருக்க தான் போகுது. ஸோ அந்த ஆன்டி ரிஃப்ளெக்டிவ் கோட்டிங்கை சாக்ரிஃபைஸ் பண்ணி கொஞ்சம் பீஸ் ஆஃப் மைண்ட் கிடச்சிதுன்னு சொல்லலாம். எனக்கு அது ஓகேயா பட்டுச்சு, எனக்கு அந்த ட்ரேட் ஆஃப் ஓகே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஃபோனை வாங்கினு ஏன் என் டெம்பர் கிளாஸ் போடுவேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை எந்த ஃபோனாக இருந்தாலும் டெம்பர் கிளாஸ் போடுறது நல்லது தான் ப்ரோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இப்போ இந்த டிஸ்பிளேன்னு பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்குது, நல்ல ரிச்சாக வைப்ரண்ட்டாக இருக்குது. இதுக்கு முன்னாடி உள்ள மாடல்ஸ் அளவுக்கு விவிடாக இல்லை அப்படின்னு சொல்லி லான்ச் ஆகல ஒரு கான்ட்ரவர்சி இருந்துச்சு. பட் பர்சனலாக எனக்கு இங்கே அந்த வைப்ரன்சியில் எந்த பிரச்சனையும் நான் நோட்டீஸ் பண்ணல. ஒரு ஒரு தடவையும் இந்த ஃபோன்லேருந்து வேறு ஃபோன் டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஸ்விட்ச் பண்ணையில் பா செம்மையாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீல் எனக்கு வந்ததும் கிடையாது. திருப்பி இந்த ஃபோனுக்கு வரையில் என்ன இது இப்படி இருக்குது Display அப்படிங்கிற ஃபீலும் எனக்கு வந்ததில்லை. ஸோ இது கொஞ்சம் எல்லாருமே ஓவராக ஃபோன் லான்ச் அப்போ பில்டப் பண்ண மாதிரி எனக்கு பட்டுச்சு. ஸோ இங்கே இருக்கிறது ஒரு டூ கே பேனல். ஸோ ரொம்ப கிறிஸ்பான Display, ஐநூற்றஞ்சு P P I pixel density, refresh rate நூற்றி இருபது ஹெர்ட்ஸ், எல்டிபிஓ டெக்கும் இருக்குது. ஸோ எஃபிஷியன்ட்டான பேனல்னு சொல்லலாம். மீடியா கன்சம்ஷனுக்கு சூப்பராக இருந்துச்சு. அந்த லவுட் ஸ்டெரியோ ஸ்பீக்கர்ஸும் இங்கே கண்டிப்பாக ஒரு positive. H D R ten plus support இருக்குது, பட் சாம்சங்கிறதுனால டால்பி விஷன் சப்போர்ட் கிடையாது. ஸோ அது ஒரு சின்ன நெகட்டிவ். பட் அது தவிர இந்த Display பற்றி குறைன்னு சொல்கிறதுக்கு எனக்கு பெருசாக எதுவும் நான் எதுவும் நோட்டீஸ் பண்ணல. யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா பிரைட்டான பேனல் கூட, ஆயிரத்தி எழுநூறு நிட்ஸ் கிட்டத்தட்ட அவுட்புட் பண்ணுது. ஸோ துபாயில் சம்மரில் நல்லா வெயில் அடிக்கையில் கூட ஸோ இந்த ஃபோனில் கூகுள் மேப்ஸ் என்னோடய பைக்கோட ஹேண்டில் பாரில் மவுண்ட் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. ப்ளஸ் இது ஒரு ஃப்ளாட் பேனல், கார்னிங்கோட கொரில்லா ஆர்மர் யூஸ் பண்ணியிருக்காங்க ப்ரொடெக்ஷனுக்கு. இப்போ எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ராவில் இதோட பெசல் ஸ்லிம்மாக இருக்கும் அப்படின்னு கேள்விப்படுறோம். பட் இந்த பெசல்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு எனக்கு என்னமோ ஸ்லிம்மாக தான் தெரியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ S twenty four ultra கொஞ்சம் பெரிய ஃபோன் தான், பட் வெயிட் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. ஸோ கையில் பிடிச்சி யூஸ் பண்ணல அந்த ரொம்ப ஹெவியான ஃபீல் இல்லை. ஒரு பேசிக் கேஸ் போட்டு யூஸ் பண்ணல கூட இப்போது சில சைனீஸ் ஃபோன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பின்னாடி camera வுக்கு பெரிய சென்சர்ஸ் அவங்க யூஸ் பண்ணல, அந்த camera ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ அதில் இருக்கிற வெயிட் பேலன்ஸோட இங்கே பெட்டராக இருக்குது, யூஸ் பண்ணுறதுக்கு இன்னும் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு.
ப்ளஸ் இப்போ லீக்ஸை வச்சு பார்க்கல எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ராலையும் டிசைன் ஏறக்குறைய இதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல டிசைன் இன்னும் ஒரு பாசிட்டிவ் தான். இன்ஃபேக்ட் இங்கே எனக்கு சில விஷயங்கள் எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ராவில் அவங்க பண்ண போகிறதோட பெட்டராக தான் தெரியுது. ஏன்னா சைட்ஸ் வந்து இங்கே கர்வ்டாக இருக்குது. ஸோ கையில் பெட்டராக ஃபிட் ஆகுது. எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ராவில் ஃப்ளாட்டாக வரப்போகுது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். பட் அதே லீக்ஸை வச்சு பார்க்கையில் அங்கே கார்னர்ஸ் இன்னும் கர்வ் பண்ணுறாங்க. ஸோ இதில் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். பட் இதெல்லாமே இந்த பாயிண்டில் நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணையில் ஸ்பெகுலேஷன் தான். பட் ஷார்ட்டாக சொல்லணுன்னா இந்த பில்ட் அட்லீஸ்ட் இன்னும் ஒரு சில வருஷத்துக்கு கண்டிப்பாக அக்செப்டபுளாக தான் இருக்கும், நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே, ஒரு சில வருஷத்துக்கு அக்செப்டபுளாக இருக்கிற விஷயங்களை பற்றி பேசையில் உள்ள உள்ள சிப்புக்கு வருவோம். ஸ்னாப் ட்ராகன் eight gen three இன்றைக்கி தேதிக்கும் ரொம்பவே ஒரு கேப்பபிளான எஸ்ஓசி. கேம்ஸ் எல்லாம் நல்லா தான் ரன் பண்ணும். ஆனால் சஸ்டைன் பர்ஃபார்மன்ஸ்னு வரையில் இந்த ஃபோன் வேலைக்காகாது. சாம்சங்க்கு இது தெரியும். ஸோ அவங்க ஃப்யூச்சரில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதுவும் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி தேதிக்கு எயிட் ஜென் த்ரீ ஃபோன்ஸ்னு பார்த்தீங்கன்னா சஸ்டைன் பர்ஃபார்மன்ஸ்க்கு இதுதான் இருக்கிறதுலே ஒர்ஸ்டான ஆப்ஷன். இப்போ லான்ச் டயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேலே பீக் பர்ஃபார்மன்ஸ் இருபது நிமிஷம் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்டில் லூஸ் பண்ணுச்சு. ஸோ இது ஜிஎஸ்எம் அரினா சைட்லேருந்து எடுத்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பல அப்டேட்ஸ்க்கு அப்புறம் இன்னமும் பாதி பர்ஃபார்மன்ஸ்க்கு மேலே லூஸ் பண்ண தான் செய்யுது அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்டில். இதை samsung ஃபிக்ஸ் பண்ண போகிறதில்லன்னு நான் சொல்கிறதுக்கு காரணம் இந்த ஃபோனில் மட்டும் இப்படி இல்லை, S twenty three ultra, S twenty two ultra அதிலலாம் கூட ஸ்டெபிலிட்டி பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. இதை samsung வேணும்ட்டு தான் இப்படி விட்டு வச்சுருக்காங்கன்னு நான் சொல்கிறதுக்கு காரணம் தேர்மல் ஹெட்ரூம்னு பார்த்தீங்கன்னா இங்கே நிறையவே இருக்குது. இந்த ஃபோனோட பீக் டெம்பரேச்சர் அந்த டெஸ்ட்டுக்கு அப்புறம் வெறும் முப்பத்தேழு டிகிரி தான். எயிட் எலைட் ஃப்ளாக்ஷிப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது டிகிரி தாண்டிக்கிட்டு இருக்குது. ஐ மீன் அது நல்ல விஷயம்னு நான் சொல்ல, யூஸ்வலாக நாற்பத்தஞ்சு டிகிரிக்கு மேலே கொஞ்சம் வார்மாக இருக்குது, கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஆரம்பிக்குதுன்னு சொல்லுவோம். நாற்பது டிகிரிங்கிறது ரொம்பவே அக்செப்டபுள். இங்கே வெறும் முப்பத்தேழு டிகிரியில் தான் இருக்குது. ஸோ வேணும்னா அவங்க இன்னும் புஷ் பண்ண முடியும். அப்போ ஏன் அவங்க பண்ணுறதில்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூஸ்வலாக அந்த சஸ்டைன் பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப ஃபோன் பற்றி கேம்ஸ் விளையாடுறது இல்லை ரொம்ப கொஞ்சம் டெக்கியாக இருக்கிறவங்க மட்டும்தான் அதெல்லாம் பார்ப்பாங்க. நார்மல் யூஸருக்கு ஒரு ஃபோனை யூஸ் பண்ணுறோம், ஐயோ ஹீட் ஆகுது, அந்த அந்த ஹீட்டிங் தான் அவங்க இன்னும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா முன்னாடி சில ஃபோன்ஸில் வந்து samsung ஃபோன்ஸ் ஹீட் ஆகுது அப்படின்னு சொல்லி சில கான்ட்ரவர்சிஸ் வந்துச்சு. அதை அவாய்ட் பண்ணுங்கிறது தான் அவங்களுக்கு ஃபோக்கஸாக இருக்க மாதிரி தெரியுது. ஸோ இந்த ஃபோனை வாங்கணும், ஆனால் எனக்கு பெர்ஃபார்மன்ஸும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது கிளிப் ஆன் கண்ட்ரோலர் யூஸ் பண்ணி தான் ஆகணும். இல்லை இதை தவிர நீங்கள் வேறு எந்த எயிட் ஜென் த்ரீ வேணாலும் வாங்கிக்கோங்க. இப்போ நான் சாஃப்ட்வேர் பற்றி நிறைய பேச போகிறதில்ல. ஏன்னா ஒன் யூஐ செவன் ஏற்கனவே பீட்டாவில் இருக்குது. இனிஷியல் ரிப்போர்ட்ஸ் வச்சு பார்க்கல எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராவில் நல்லாவே ரன் ஆகிட்டு இருக்கு. ஒன் யூஐ இப்போ கடைசி சில வருஷத்தில் சாம்சங்க்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தாக இருந்திருக்கு. ஏன்னா ரொம்பவே ரிலையபிளாக கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது. நான் யூஸ் பண்ண டயத்தில் ஃப்ரேம் ட்ராப்ஸ், லேக் இதெல்லாம் நான் பெருசாக நோட்டீஸ் பண்ணவே இல்லை. ப்ளஸ் எஸ் பென் எப்போவுமே ஒரு பாசிட்டிவ் தான். எஸ்பெஷலி கடைசி ஒரு சில மாதம் வெளியில் பனியில் இருக்கையில் க்ளவுஸ் போட்டுட்டு இருக்கையில் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. சர்க்கிள் டு சர்ச்சும் இங்கே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ நான் சைனாவில் இருக்கேன், அந்த மாதிரி ட்ராவல் பண்ணையில் ஏதாவது ட்ரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு.
ஏஐ ஃபீச்சர்ஸ் இனிஷியலாக அந்த நாவல்ட்டி ஃபேக்டர் போனதுக்கப்புறம் பெருசாக நான் அதை யூஸ் பண்ணவே இல்லை. நிறைய பேர் இதையே சொல்லியும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் எனிவேஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த ஃபோனை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஆறு வருஷம் ஆண்ட்ராய்டு வெர்ஷன் அப்டேட்ஸ் அவங்க கொடுக்குறாங்கங்கிறது இருக்கிறதுலே பெரிய பாசிட்டிவ். ஏன்னா இந்த வருஷம் லான்ச் ஆகிற ஒரு ஃபோன் மற்ற பிராண்ட்ஸ் கிட்டேருந்து வாங்கினீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த ஆறு ஆறு வருஷத்துக்கு சப்போர்ட் கிடைக்குமாங்கிறது மோஸ்ட்டாக கிடைக்காது. ஸோ samsung அவங்க அப்டேட் பாலிசி வேறு லெவலில் இருக்குது. இப்போது எது வேறு லெவலில் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட்ரி கெப்பாசிட்டி, சார்ஜிங் ஸ்பீட். இங்கே பேட்ரி நல்லா இல்லைன்னா நான் சொல்ல, அஞ்சாயிரம் மில்லியாம்பர் பேட்ரி கொடுத்துருக்காங்க. ஈஸியாக ஒரு ஃபுல் ஃபுல் டே தாங்குது ஒரு சிங்கிள் சார்ஜில். ப்ளஸ் நாற்பத்தஞ்சு வாட் சார்ஜிங்கிறதும் ஓகே, ஒர்க்கபிள். பதினஞ்சு நிமிஷத்தில் நாற்பது பர்சன்ட் சார்ஜ் பண்ண முடியும். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் ஃபுல் சார்ஜ் பண்ண முடியுங்கிறது ஓகே. பட் இப்போ காம்படிஷன் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்பவே ஃபாஸ்ட்டான சார்ஜர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. ஒயர்லெஸ்னு பார்க்கல கூட இந்த ஃபோன் வெறும் பதினஞ்சு வாட்ஸில் டாப் அவுட் ஆகுது. பட் இதெல்லாம் ஓகே, சின்ன சின்ன விஷயம் தான். ஆனால் இங்கே நோட் பண்ண வேண்டிய விஷயம், போன வருஷம் ஃபைனலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டில் ஒரு பெரிய பிரேக் த்ரூ ஸ்மார்ட் ஃபோன் டெக்கில் வந்துச்சு. என்ன? Silicon carbon batteries. பேசிக்காக சிலிக்கன் கார்பன் டெக் யூஸ் பண்ணி நீங்கள் சைஸ், பேட்டரியோட வெயிட் எதையுமே மாற்றாமல் இருபதுலேருந்து முப்பது சதவீதம் ஹையர் கெப்பாசிட்டி பேட்டரிஸ் இன்க்ளூட் பண்ண முடியும். ஸோ இதை தான் பல பிராண்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போல்லாம் நிறைய ஃபோன்ஸில் ஆறாயிரம் மில்லியாம்பேருக்கு அதிகமான பேட்டரி ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த ஃபோனோட சைஸ், வெயிட் எதுவும் ரொம்ப பெருசாக மாறாமல். அஃப்கோர்ஸ் எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ராவில் இந்த சிலிக்கன் கார்பன் டெக் வரப்போகிறதில்ல, அட்லீஸ்ட் எதிர்பார்க்கல, லீக்ஸை வச்சு பார்க்கல. பட் இந்த பேட்டரி டெக்குங்கிற ஒரு விஷயம் மைண்டில் வச்சுக்கோங்க இந்த ஃபோன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபோன் வாங்குறதுக்கு இருக்கிறதுலே பெரிய ரீசன் இந்த கேமராஸ். எஸ், நிறைய ஃபோன்ஸில் சில விஷயங்கள் இந்த கேமராஸோட பெட்டராக இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. இதோட பெரிய சென்சர் யூஸ் பண்ணுற ஃபோன்ஸ் இருக்குது, இதோட வைட் அப்பர்ச்சர் லென்சஸ் யூஸ் பண்ணுற ஃபோன்ஸ் இருக்குது, சில ஃபோன்ஸில் கிம்பல் ஸ்டேபிலைசேஷன் கொடுக்குறாங்க, பெட்டரான லோ லைட் வீடியோ இருக்குது, வேறு லெவல் முப்பத்தஞ்சு மில்லிமீட்டர் ஈக்குவிலண்ட் லென்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. பட் எந்த ஃபோன்லேயும் ஆண்ட்ராய்ட் சைடில் அட்லீஸ்ட் எந்த ஃபோன்லேயும் எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராவில் உங்களுக்கு கிடைக்கிற அளவு கன்சிஸ்டண்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கிறதில்ல. கடைசி வருஷத்தில் நான் பல தடவை ட்ராவல் பண்ணேன். ஒரு ஒரு தடவையும் நான் ட்ராவல் பண்ணையில் நான் எடுத்துகிட்டு போனது ரெண்டு ஃபோன்ஸ் பேக்கப் கேமராஸாக. ஒன்று ஐஃபோன் ப்ரோ மேக்ஸ், இன்னொன்று எஸ் டுவெண்ட்டி ஃபோர் ultra. இப்போ இங்கே இந்த இரநூறு மெகா பிக்சல் ப்ரைமரி எடுத்துக்கோங்களேன், டீட்டெயில் நல்லாவே இருக்குது, கலர்ஸும் ரொம்ப சோஷியல் மீடியா ரெடியாக இருக்குது. அடுத்து அந்த three X five X cameras கூட நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுது. அல்ட்ரா வைட் ஓகே ஓகேஷ்னு சொல்லலாம், பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அதை தான் இப்போ எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ராவில் அப்கிரேட் பண்ணுறாங்க. பட் ஒரு அல்ட்ரா வைட் அப்கிரேட்காக புது ஃபோன் வாங்க முடியாது, அதை விட்டுருங்க. ப்ளஸ் ரியலிஸ்டிக்காக இந்த ஃபோனோட ஸ்டில் பர்ஃபார்மன்ஸ் பல மாடல்ஸால் மேட்ச் பண்ண முடியும். இன்ஃபேக்ட் சில மாடல்ஸ் இதோட பெட்டராக கூட பெர்ஃபார்ம் பண்ணுது, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. பட் samsung டோட்டலாக டாப்பில் இருக்கிற ஒரு ஏரியா video, at least Android சைடில். எயிட் கே தேர்ட்டியை விட்டுருங்க, அது நல்லா தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. பட் யூஸ்வலாக எயிட் கே தேர்ட்டி நிறைய பேர் ஷூட் பண்ணுறது கிடையாது. ஃபோர் கே சிக்ஸ்டி இந்த ஃபோனில் தாறுமாறாக இருக்குது. ரொம்ப ஸ்டேபிளான ஃபுட்டேஜ், இஐஎஸ் ஜிட்டர் பிரச்சனையே இல்லை, நல்ல டீட்டெயில், அக்யூரேட்டான கலர்ஸ், எக்ஸ்போஷர் ஆன் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் எப்போ ட்ராவல் பண்ணாலும் நான் சூஸ் பண்ணுற Android phone S twenty four ultra. So ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ப்ரைஸ் கட்ஸோட இந்த ஃபோன் ஒரு நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு கிடச்சதுனாலோ இல்லை செகண்ட்ஸில் ஒரு நல்ல டீல் நோட்டீஸ் பண்ணிங்கனாலோ நீங்கள் S twenty four ultra கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம். எஸ்பெஷலி உங்களுக்கு கேமராஸ் ரொம்ப முக்கியம், இல்லை நீங்கள் வருஷம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் ஃபோன் அப்கிரேட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மென்டாலிட்டியில் இருக்கிறவங்களுக்கு இந்த கேமராஸ் ப்ளஸ் இந்த ஆறு வருஷம் அப்டேட்ஸ் ரொம்பவே பெரிய பாசிட்டிவ்ஸாக எனக்கு தெரியுது. எனிவேஸ், இதுதான் என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த S twenty four ultra பற்றி? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.